வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். 25 ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். 27ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025 ஞாயிற்றுக்கிழமை, சித்திரை மாதம் 14ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எப்போ, யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். இன்றைய நாள் முழுதுமே அமாவாசை திதிங்கிறது நமக்காக இருக்கு. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள் முழுவதும். இன்றைய ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பிற்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. உத்தர நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக மேற்கு, பரிகார பொருளாக வெள்ளம், வழிபட வேண்டிய தெய்வமாக துர்க்கை அம்மன். இன்னைக்கு மாலை 4:30 மணி முதல் 6 மணிக்குள்ள வர ராகு காலத்துல துர்க்கை அம்மனுடைய ஆலயங்கள்ல தீபங்கள் ஏற்றுறதும், எலும்புச்சம்பளத்துல தீபங்கள் ஏற்றுவதும், மலர்கள், பழங்கள், மாலைகள், நிவேதனங்கள் சமர்ப்பணம் செய்து பிரார்த்தனை செய்வது உத்தமமான பலன்களை இந்த சந்திராஷ்டமத்திற்கு கொடுத்துரும். மேலும் துர்க்கை அம்மனுடைய திருவுருவ படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கிறதும், மகிஷாசுர மர்தினி அல்லது லலிதா சகசரநாமம்ங்கிற ரெண்டு மந்திரங்களில் எதை வேணாலும் நம்ம நேயர்கள் காதுகளால் கேட்கிறது இந்த சந்திராஷ்டமத்திற்கு ஏற்ற ஒரு அமைப்பாகவும் பார்க்கலாம். இப்படி சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் உணவே மருந்து, மருந்தே உணவு. சார் சாப்பிட்றதே செரிக்க மாட்டேங்குது சார், தண்ணி தான் உள்ளே போய்கிட்டே இருக்குது, நீர் பதார்த்தங்கள் தான் உள்ளே போகுது. மோர், பால், தயிர், இந்த எலும்புச்சம்பழ சாறு, கரும்பு சாறு, இதெல்லாம் பார்த்தாலே ஒரு தனி அலாதியாக இருக்குது. இந்த திட ஆகாரமே கொஞ்சம் இறங்க மாட்டேங்குதுன்னு சொல்கிற தருணங்கள் நிறைய இருக்கும். வெண்மை நிற உணவுப் பொருள் இன்னைக்கு காசு கொடுத்து வாங்க வேண்டிய அமைப்பு. அது சர்க்கரையாக இருக்கலாம், அரிசியாக இருக்கலாம், வெள்ளை கலரில் இருக்க வெண்ணெயாக இருக்கலாம், இல்லை வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு இனிப்பு பொருளாக இருக்கலாம். வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய உணவுப் பொருளை வாங்க வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். மளிகை கடையில் கணக்கு வெரிஃபை பண்ணுறதும், ப்ரொவிஷ்னரி, ஸ்டேஷ்னரி இது போன்ற விஷயங்களில் கணக்கை வெரிஃபை பண்ணி கணக்கு தீர்க்க வேண்டிய தருணம் மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் விட்ட குறை, தொட்ட குறை, அக்கறை.
பயணங்கள் முடிவதில்லை. அபவுட் டர்ன் தான், you turn தான். போகலாமா வேணாமா, டிக்கெட் கேன்சல் பண்ணலாமா, இல்லை டிக்கெட்டை மாற்றி புக் பண்ணலாமா, ஒரு மன உளைச்சல் இருந்துக்கிட்டே இருக்கே, ஒரு மன போராட்டம் இருந்துக்கிட்டே இருக்கே. என் மனம் ஊஞ்சல் அல்ல முன்னும் பின்னும் அசைவதற்கு. அங்கே போயிட்டு இங்கே போகலாமா, இல்லை இங்கே போயிட்டு அங்கே போயிடலாமா, சேர்ந்து போயிடலாமா, இல்லை தனித்தனியாக போய் அங்கே சேர்ந்துக்கலாமா, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு சந்திரன் உங்கள் ராசியில் அடியெடுத்து வைக்கிற வரைக்கும் இந்த குழப்பங்கள் கொஞ்சம் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். மனம் தெளிவில்லாத தருணங்கள், முடிவுகள் எடுக்க முடியாத தருணங்கள், ஒரு மனது ஒருநிலைப்படவில்லை அப்படின்னு சொல்கிற நிலை சந்திரனை வச்சு ரிஷபராசி நேயர்களுக்காக சொல்லலாம். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் குருவை வரவேற்கிறதுக்கு தயாராகிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிற தருணங்கள். இந்த ரெடி ஆகிட்டு இருக்கேன், இந்த கிளம்பிக்கிட்டே இருக்கேன், இந்த டக்குன்னு நீங்கள்லாம் ரெடி ஆகிட்டீங்க, நான் ரெடியாக வேண்டாமா அப்படின்னு நம்ம கொஞ்சம் எப்போவுமே மொல்லமாக ரெடி ஆகிறவங்க தான். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், கண்ணாடிக்கு முன்னாடி நின்று நம்மளுடைய அழகு, எழில், தோற்றம், பிம்பம் இதை கண்டு ரசித்து சந்தோஷப்பட வேண்டிய நிலை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அப்போது வரவேற்புன்னா வரவேற்பு, புது வஸ்திரங்கள், புது பொருட்கள், இந்த எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் சர்வீஸ் பார்த்து எடுத்தாலே ஒரு தனி சந்தோஷம் இருக்கும். சார் சில்னஸ் வேறு ஏசியில் பத்த மாட்டேங்குது சார், ஃப்ரிட்ஜு வேறு கொஞ்சம் லைட்டாக மக்கர் பண்ணுது, வாஷிங் மிஷின் வேறு சவுண்டு விட்டுக்கிட்டே இருக்குது, இந்த மிக்சி வேறு சவுண்டு போடுது அப்படின்னு இந்த சவுண்டு விடுதுன்னு சொல்கிற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்கு இருக்கும். ஆனால் நீங்கள் எதையும் சவுண்டு விட மாட்டீங்க, எல்லா சவுண்டையும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால ஜெயிப்பீங்கிறது தான். ஒன்றே ஒன்று, இந்த கத்துறேன், இந்த திட்டுறேன், இந்த கோவப்பட்டு பேசுகிறேன், இந்த கழுவி ஊற்றிடலாம் அப்படின்னு மட்டும் நினச்சிங்கன்னா மாட்டிப்பீங்க. மறப்போம், மன்னிப்போம், போய் தொலையுது, இவங்களோட தான் நம்ம குப்பை கொட்டணும்னு நினச்சிக்கோங்க, அழகாக அந்த குப்பையை கொட்டிடலாம். அடுத்து இருக்கிற கடகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் என்னை பார்த்து குப்பை குப்பைன்னு சொல்லிடாதீங்க, குப்பை கொட்டிடுவேன்லாம் சொல்லிடாதீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. லீவு தான், ரெஸ்ட்டு தான். ஆனால் இந்த க்ளீனிங் ப்ராசஸ்ஸு, இந்த தூய்மை பணி, தூய்மை பணி, இந்த துப்புரவு பணி, துப்புரவு பணி, ஆமாம் சார், ஆமாம் சார், முடியல சார், பழையன கழிதலும், இந்த பழைய சாமானோ பழைய பொருளையோ தூக்கி போடவே மாட்டேங்கிறாங்க. நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், இந்த பழசெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க, துப்புரவுல போட்டுருங்க, இந்த தூசு தட்டிருங்க அப்படின்னு கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. தூசு தட்டுவதற்கான தருணங்கள் கடகராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த தூசு தட்டிட்டாலே அலர்ஜி, தும்மல், மூக்கு அரித்தரித்து தும்மல் வருது, வேர்வை கசகசன்னு இருக்கிறது, நம்ம வேலை வாங்கிடுறாங்கல்ல, வேலை செஞ்சிட்றோம்ல, அப்புறம் உடம்புலேருந்து ஸ்வெட்டிங் வரும். உங்களுக்கு வேறு இப்படி சொல்லணும், வியர்வை வரணும்ல, அந்த வியர்வை ஸ்வெட்டிங் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். ஆனால் நம்ம வேலையை நம்ம தானே செஞ்சாகணும். கொஞ்சம் தூசு தட்டுவோமே, கொஞ்சம் மூட்டை முடிச்செல்லாம் எடுத்து வெளியில் வைப்போமே, கொஞ்சம் எலக்ட்ரானிக்ஸ் பொருள்லாம் கொஞ்சம் அப்படி ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி சுத்தமாக பண்ணி வைப்போமே, நல்லா பளபளன்னு இருக்கும் அப்படின்னு, பளபளன்னு இருக்குமே மே மே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் ஏப்ரல் மாதத்துலேயே கடகராசி நேயர்களுக்காக உண்டு. ஆகக்கூடி வீட்டில் இன்றைக்கி வேலை பின்னி எடுத்துருவாங்க. துப்புரவு பணி தான், தூய்மை பணி தான், க்ளீனிங் ஒர்க்கு தான். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எனக்கும் க்ளீனிங் ஒர்க் உண்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கண்டிப்பாக உண்டு. உங்களையும் வாட்டி வதக்கி எடுக்க வேண்டிய தருணங்கள். நீங்கள் தான் கடைக்கு போயிட்டு வரணும், நீங்கள் தான் வெளியில் போய் எல்லா சாமானும் வாங்கிட்டு வரணும். ஏன் அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சுக்க கூடாதா? உட்காந்துக்கிட்டே தண்ணி கேட்குறாங்க, உட்காந்துக்கிட்டே அதை கேட்குறாங்க. அட அவங்க தான் கேட்குறாங்க, போனால் போகுதுன்னு எடுத்து கொடுத்துட்டு போவோமே, குழந்தை பிள்ளைங்க ஆசைப்பட்றாங்க, அப்புறம் என்ன பண்ணுறது? சோம்பேறித்தனத்தை பார்த்த கோபம் இன்னைக்கு சிம்மராசி நேயர்களுக்கு நிச்சயம் உண்டு. குடும்பத்தில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் உயர்வதற்கான ஒரு தருணம். காலையிலேயே சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு இதெல்லாம் நிறைய இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை. நம்மக்கிட்ட ஒரு வேலை சொல்லும் பொழுதோ, நம்மக்கிட்ட ஒரு உதவி கேட்கும் பொழுதோ, நம்மக்கிட்ட ஒரு காரியத்துக்காக நிற்கும் பொழுதோ, என்கிட்ட தானா, நான் தானா, ஓகே பரவாயில்ல, கிராண்டட் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மன இறுக்கம் ஜாஸ்தி இருக்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், நேரங்கெட்ட நேரத்தில் கரண்ட்டு போயிடுது சார், நேரங்கெட்ட நேரத்தில் பவர் ஸ்கெட்யூல் சரியாக வேலை செய்ய மாட்டேங்குது, ஃபோனில் வேறு சார்ஜ் நிற்க மாட்டேங்குது, ஃபோனு ஹேங் ஆகிக்குது, ஓ எனக்கு டைம் சரியில்லை, சந்திரனுக்கு ஸ்தானம் சரியில்லைன்னா இந்த இப்படி ஃபோன்லாம் ஹேங் ஆகுமா? எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்களினுடைய பாதிப்பு இன்றைக்கி கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். மனம் தடுமாற வேண்டிய தருணங்கள், பதட்டப்பட வேண்டிய தருணங்கள் இருக்குங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இந்த சர்வீஸ் பார்க்குறது, இந்த நீட் பண்ணுறது, சுத்தம் பண்ணுறது, இது போன்ற பாதிப்புகள் கண்டிப்பாக கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது நிறைய உண்டு. மருத்துவத்திற்கான விரயங்கள், மருந்து மல்லிகை மாத்திரைக்கான விரயங்கள் கொஞ்சம் கலக்கம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். தாய், தாய் வழி உறவுகள், தாய் மாமன், தாய் மாமனுடைய பிள்ளைகள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் ஒரு அசௌகரியமான ஒரு சமாச்சாரம் அப்படிங்கிறது எட்டி பார்க்கும். அவங்களுக்கு தெரியாது நம்மளும் கஷ்டத்தில் தான் இருக்கோம் அப்படின்னு. இருந்தாலும் நம்மக்கிட்டே உதவிகள் கேட்பாங்க. செய்யணுங்கிற மனசு இருக்குது, தரும் கைகள் தேடி பொருள் வருவதில்லைங்கிற நிலை இன்றைக்கி கன்னிராசி நேயர்களுக்கு இருக்கும். ஒரு இடத்துல உட்காத்தி வச்சுருவாங்க, வெயிட் பண்ண வச்சுருவாங்க, நிற்க வச்சுருவாங்க, ஓரங்கட்டிடுவாங்க, உங்களை ஓரமாக உட்காத்தி வச்சு வேடிக்கை பார்ப்பாங்க. சந்திரனே ஓரமாக உட்காந்து தான் உங்கள் ராசியிலிருந்து பார்க்குறப்ப ஓரமாக இருக்கிறாரு. நீங்களும் ஓரமாக ஒதுங்கித்தான் இருக்க வேண்டிய அமைப்பு. ஏழை சொல் அம்பலம் ஏறாது, சந்திரனுடைய சொல் அம்பலம் ஏறலை, அப்போ உங்கள் சொல் மட்டும் அம்பலம் ஏறிடுமா? அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட்னஸ், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு. ஏன் ஒளிச்சு மறைச்சு பேசுகிறீங்க? ஆமான்னா ஆமாம் சொல்லுங்கள், வர்றேன்னா வரேன்னு சொல்லுங்கள், தர்றேன்னு சொல்லுங்கள். அது என்ன ஃபோனை எடுக்காமல் இருக்கிறதுன்னு கப்புன்னு பிடிச்சிருவீங்க. இந்த கையுங்களவுமா பிடிக்கிறது, கையுங்களவுமா பிடிக்கிறது. ஆமாம், கண்டுபிடிச்சிட்டீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க, கண்டுபிடிச்சிட்டீங்க. யுரேகான்னு சொல்லி கூட நீங்கள் கை தட்டிக்கலாம், ஆனால் அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. எதிரிக்கு சிம்ம சொப்பனமாக விளங்க வேண்டிய ஒரு டைம் பீரியட். குடும்பத்தில் அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போகிற தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், அன்புக்குரிய உறவுக்கிட்டேருந்து நல்ல அனுசரணையான தருணங்கள். இதை தானே நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிறோம் சார். பணம் கோடியில் வேணாம் சார், பந்தமும் பாசமும் சுற்றி இருந்தால் போதும், பணம் தேவைக்கேற்ப இருந்தால் போதும்னு சந்தோஷப்படக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு தேவைக்கேற்ப பொருளாதாரம், குடுக்கல் வாங்கல் மகிழ்ச்சிகரமான அமைப்பு, எடுக்கிற முடிவுகள் டிசிஷன் மேக்கிங் மிக சரியானதாக இருக்கும். இன்றைக்கி உங்ககிட்ட வந்து தான் எல்லாரும் கற்றுக்கணுன்னா பார்த்துக்கங்களேன். அப்போது நேரா நேரத்துக்கு சாப்பிட்றது, நேரா நேரத்துக்கு தூங்குறது, காரியங்கள் சொல்லி வச்ச மாதிரி வருது. இன்றைக்கி பாருங்கள், எஸ்எம்எஸ்லேயோ வாட்ஸ்அப்லேயோ ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி உங்களை வந்தடையும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேர்களை பொறுத்தவரையிலும் சும்மாவே மண்டை காயுது. இவங்க வேற இந்த வரேன் சேர்ந்து வரேன் சேர்ந்து போகலான்ட்டாங்க, செலவை நம்ம தலையில் கட்டிடுவாங்களோ, பில்லை நம்மளை கொடுக்க சொல்லிடுவாங்களோ அப்படிங்கிற மனக்குழப்பம் நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும். அட எவ்வளவோ பார்த்துட்டோம், இந்த பில்லை பார்த்து பயப்படுற ஆளாக நம்ம, செலவை பார்த்து பயப்படுற ஆளாக நம்ம, கிரெடிட் கார்டு லிமிட்டை ஒட்டி தான் இருக்குது, போகட்டும், ஓடி லிமிட்டுக்கு வந்துருச்சு போகட்டும், கடன் தலைக்கு மேலே போகிற வரைக்கும் தான் ஜானா மூலமான்னு தலைக்கு வந்துருச்சு, எங்கிட்டு போனால் என்ன பார்த்துக்கலான்னு தில்லுக்கு துட்டு துட்டுக்கு தில்லுன்னு சொல்கிற தருணங்கள் நிறைய இருந்துக்கிட்டே தான் இருக்கும். துணிச்சல் தாங்க, தைரியலக்ஷ்மி தான், விஜயலட்சுமி தான், வீரலட்சுமி தான். நீங்கள் கோவில்பட்டி லட்சுமி நினச்சிக்காதீங்க. ஜெயிக்க வேண்டிய தருணங்கள், போராடி ஜெயிக்க வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, ஆட்டத்தை ட்ராப் பண்ணி வெளில வந்துடுவீங்கன்னா பார்த்துக்கங்க, அப்போ நஷ்டம் கிடையாது. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புண்ணியங்கள் தான், உதவிகள் தான். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் சேர்த்து சமைக்க வேண்டிய தருணங்கள். கொஞ்சம் டேஸ்ட் பாருங்களேன், கொஞ்சம் ஃப்ளேவர் பாருங்கள், கொஞ்சம் உப்பு காரம் பாருங்கள், கம்மியாக போட்டேனா இல்லை லெவலாக போட்டிருக்கேனா அப்படின்னு கொஞ்சம் உப்பு காரத்தை நோக்கி போக வேண்டிய தருணங்கள். அப்போ கொஞ்சம் அந்த ரோசம், அப்புறம் சொரணை சூடு இதெல்லாம் இருக்கும்ல, எதிர்த்து பேசிட்டாங்கன்னா யாரை எதிர்த்து பேசிட்டாங்க அப்படின்னு அன்புக்கு அன்பாக இருக்கிறதும் வம்புக்கு வம்பா நிற்கிறதும் வந்து பாருன்னு சொல்கிற தருணங்கள் நிச்சயம் உண்டு. பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும், பயணங்கள் முடிவதில்லை அப்படிங்கிறது தான். அப்போ பயணங்கள் தொடர வேண்டிய அமைப்பு, பிரயாணங்கள் சுகம் தர வேண்டிய அமைப்பு. எந்த ஊருக்கு போனாலும் அந்த ஊரினுடைய ஒரு பெஸ்ட்டு இனிப்பு பொருளோ பெஸ்ட்டு உணவையோ தேடி போய் சுவைத்து பார்த்து ரசிக்க வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஏறின வாகனம் இறங்காமல் போய் தான் ஆகணும். ஃபோன்லாம் பண்ணி கேட்டாலாம் வேலைக்கு ஆகாது. நானே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இறங்குறேன் அப்படின்னு நானே கிளம்பி போகிறேன், கைராட்டம் கிளம்பி போக வேண்டிய தருணங்கள். பிரயாணங்கள் சுகமாகும். எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணங்கள். எண்ணெய் பொருட்களினுடைய பற்றாக்குறை. ஆமாம் சார், ஆமாம் சார், ஆயில் தீந்து போச்சு, எண்ணெய் பொருட்கள் தீந்து போச்சு, ஃபியூவல் தீந்து போச்சு, கேஸ் தீந்து போச்சு, சிலிண்டர் தீந்து போச்சு, ரீஃபில் பண்ண வேண்டிய தருணங்கள், ரீபர்ச்சேஸ் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி மகர ராசி நேயர்களுக்காக உண்டு. ஷாப்பிங் பெரிய அளவுக்கு இருக்கும். நீண்ட வரிசையில் காத்திருந்து எரிபொருள் நிரப்ப வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. டேங்கை ஃபில் பண்ணிவிடுங்க, மற்றதெல்லாம் பேசிக்கலாம். நம்ம எப்போவுமே ரேஞ்சாக ஃபில் பண்ணுற ஆள் தான். இந்த அரைகுறையாக ஃபில் பண்ணுறதெல்லாம் மாட்டோம். அட வைக்க போகிற வண்டி தானே, ஒரு 200 ரூபாய்க்கு போட்டால் பத்தாதா, இல்லை 300 ரூபாய்க்கு போட்டால் பத்தாதா, நமக்கு இந்த கஞ்ச பிசினாரி தனம்லாம் வேணாங்க, ஃபுல்லாக போட்டு வைப்பான், அது பாட்டு அது கிடக்கட்டும் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் மகர ராசி நேயர்களுக்கு உண்டு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை வந்து குறுக்கு வழிகள் வேண்டாம். ஆமாம் சார், ஆமாம் சார், இந்த ஷார்ட்கட்லாம் வேண்டாம் சார், இந்த காப்பி அடிக்கிறதெல்லாம் வேண்டாம் சார், அடுத்தவங்க கிட்ட கேட்டு செய்கிறதெல்லாம் வேணாம் சார், இந்த மிகைப்படுத்தி பேசுறது, 85 90ங்கிறது, 87 90ங்கிறது, 78 80ங்கிறது அப்படிலாம் இல்லை. என்ன இருக்கோ இருக்கிறது தான் நம்ம சொல்லணும். கூட குறைச்சி பேசலாம், கூட குறைச்சி செய்யலாம் அப்படிங்கிறது கூடவே கூடாது. என்வி என்வி, நீங்கள் வேற ஞாயிற்றுக்கிழமைனா உடனே என்விலே இருப்பீங்க. இந்த என்விங்கிறது என்னென்னா ENVY, ஒரு பொறாமை, relative envy, neighbours envy, colleagues envy, friends envy. நமக்குண்டான வாழ்க்கை நமக்கு, அடுத்தவங்களை பார்த்து வாழணுங்கிற ஆசையோ எண்ணமோ இருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு சிரமங்கள் கஷ்டங்கள் நிறைய வந்துடும். ஆனால் அவன் வாழ்க்கையை அவன் வாழ்கிறான்ப்பா, என் வாழ்க்கையை நான் வாழ்கிறேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா அது நன்மை தர வேண்டிய அமைப்பு. காப்பி அடிக்கக்கூடாது. அடுத்தவங்களை பார்த்து நானும் வாழ்கிறேன், அடுத்தவங்களை பார்த்து நானும் இதை வாங்குகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவரவர்களுடைய தேவைக்கேற்ப வாழ்ந்தால் இந்த நீடா வாண்டா இல்லை லாவிஷிங்கா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கங்களேன். நம்ம அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்து கொண்டாலே அது மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு கும்பராசி நேயர்களுக்காக உண்டு. ஒரு தடைக்கு பிறகு காரியங்கள் ஜெயமாகும். கொஞ்சம் ரவுண்டில் விடுவாங்க, ரிங்கில் விடுவாங்க. ஒரு மன நிம்மதி அப்படிங்கிறது இன்னைக்கு நாள் பொழுதுல இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா ஸ்டைலு தான், ஸ்டைலு ஸ்டைலு தான், அது சூப்பர் ஸ்டைலு தான். இன்றைக்கி ஸ்டைல் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். நீங்கள் பண்ணக்கூடிய விஷயங்களை பல பேர் பார்த்து ஆச்சரியப்பட வேண்டிய தருணங்கள், பாராட்ட வேண்டிய தருணங்கள். இந்த ஷைனிங் ஸ்டாரு, அப்புறம் சூப்பர் ஸ்டாரு, லிட்டில் ஸ்டாரு எல்லாம் சொல்ல வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்காக உண்டு. ஆனால் சந்திரனே இந்த நட்சத்திரத்தை நோக்கி முன்னாடி தான் போகிறாரு. அப்போ நீங்களும் முன்னேறி போக வேண்டிய தருணங்கள். அளந்து தான் பேசுவேன், அளந்து தான் பார்ப்பேன். எல்லாத்துக்கும் முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய தருணங்கள், எல்லாத்துக்கும் சாம்பிளாக எக்ஸாம்பிளாக இருக்க வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்கு உண்டு. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய அனுபவம், புத்திசாலித்தனம், பின்னாடி வரதை முன்னாடியே யூகித்து அதற்கான ஏற்பாடுகள் செய்து கொள்ள வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. பெரிய மனிதர் உங்களை அறிமுகங்கள், சந்திப்புகள், புகழாரங்கள் வெற்றி தரும். சந்திரன் முன்னாடி போறாருங்கிறத நீங்கள் மறந்துடக்கூடாது. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கரர் மனசில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்க ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, சமயபுரத்தில் இருக்க மாரியம்மனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை 25 ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.